ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 3 வகையான பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த 3 வகையான பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக கோவக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் சேர்த்துக்கலாம். கோவக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் குழம்புத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கோவக்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக கோவக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான கோவக்காய் பொரியல் ரெடி. இந்த பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைட்ஸாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக முள்ளங்கி பட்டாணி பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 5 பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு முள்ளங்கியையும் பட்டாணியையும் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷமாக முள்ளங்கியும் பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான முள்ளங்கி பட்டாணி பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பீட்ரூட் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 பீட்ரூட்டை கட் பண்ணி பேனில் போட்டிருக்கேன். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு பீட்ரூட்டை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் பீட்ரூட் நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு பீட்ரூட்டை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இது கூட 3 பச்சை மிளகாவை இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பீட்ரூட் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான பீட்ரூட் பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.